திருச்செந்தூர் முருகப்பெருமான் அவருக்கு பேர் என்ன? கடன் அடைச்சான் முருகன். யாரோட கடன் அடைச்சான் தெரியுமா? ஆசு கவி நல்லா பாடுவார், ஐயா கண்ணு புலவர்னு. இங்க எந்த பக்கம் ஒரு அஞ்சு கிலோமீட்டர்ல அவர் ஊர். இதெல்லாம் சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி நடந்த கதை. அவர் ஊரெல்லாம் கடன் வாங்கிட்டார், முருகனுக்கு செலவு பண்ணிட்டார், கடனை வாங்கிட்டார். எல்லாம் பணத்தை திருப்பி கேட்குறாங்க. என்ன வழின்னு தெரியல. அதில் ஒருத்தன் சொல்லிட்டாரு, நீயே ஒரு திருட்டு பைய, உனக்கு அருள் செய்கிறானே முருகன், அவன் எவ்வளோ திருட்டு பைய அப்படின்னு சொல்லிட்டான். முருகனை சொன்னதை ஐயா கண்ணுவால தாங்கிக்க முடியல. முருகா என்ன என்ன வேணா சொல்லலாம், உன்னை எப்படி அவன் திருடன்னு சொல்லலாம், நீ இதுக்கு ஏதாவது ஒரு வழிகாட்டு. அப்பதான் அவருடைய கனவில் தோன்றி, அப்ப திருச்செந்தூரின் அறங்காவலர் குழு தலைவராக இருந்தவர் பேர் செந்தில் காத்த மூப்பனார்னு பேர். அப்போ பல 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 வருடங்களுக்கு முன்னாடி அவர் கனவுலையும் போய் சொல்லி, எப்பா இங்க இருக்கு பணம் எடுத்துக்கோ என்று சொல்லி அவருடைய கடனை இந்த முருகன் அடைச்சதுனால இவருக்கு என்ன பேரு? கடன் அடைச்சான் முருகன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Music Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைபர் பண்ணி லைக் பண்ணி ஷேர்.